இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைம்மா, இனிமேல் தான் சாப்பிடணும். மூணாவது லைக் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா. மார்னிங் டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு போல. ஆமாம், மார்னிங் டியூட்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னி வந்து தொட்டியில் ஆட்டிட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு ஒன்று டீ குடிக்கணும், இல்லாட்டி சாப்பிடணும். காலையிலேயே வந்து வெண்பொங்கல், தேங்காய் சட்னி, சாம்பார் வச்சுட்டு வீடு வாசலையெல்லாம் கூட்டிட்டு பாயெல்லாம் அலசி போட்டாச்சு. ஹாய் நலமா அபி? நான் நலம். அந்த நாலாவது லைக் அஞ்சாவது லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைவ்ல உள்ளவங்கெல்லாம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. ஒரே ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நீங்கள் வந்ததும் ஸ்பெஷல்னு சொல்லலாம். அப்புறம் வந்து என்னது ஸ்பெஷலு? வெறும் தேங்காய் சட்னி, சாம்பார், வெண்பொங்கல் தான். பொய்யா எதுக்கு வச்ச பாயை எது கலசினீங்க? நைட்டு சம்பவமா? அட கடவுளே, என் மகனுக்கு உடம்பு சரியில்லை. அவனுக்கு வந்து மொச்சை பயிர் இருக்குல்ல, அதை சாப்பிட்டு வந்து டிசென்ட்ரி. பொங்கல் நைஸ் சூப்பர். அவனுக்கு உடம்பு முடியல, அதனால தான் ரெண்டு நாள் பாருங்கன்னா லைவ் போடுவேன். இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லாமையே நான் கட் பண்ணிட்டு வந்துடுவேன். சில டைம் இங்கே தான் வந்து தொட்டியில் ஆட்டி விட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஏன்னா அவனுக்கு உடம்பு சரியில்லை இல்லை, அதனால. சரி சரி. Okay okay. ஆமாம், உடம்பு சரியில்லைம்மா அவனுக்கு. இருக்கட்டும், எதுக்கு சாரி. மொச்சை பயிர் சாப்பிட்டு தான் உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டு. அது நான் கொடுக்கல, என் பையன் ரெ மூத்த பையன் கொடுத்துட்டான். வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவன் கொடுத்துட்டான். நேத்தி போயிட்டு வயிறு தட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டே தான் கிடக்கு. ஓம வாட்ரு, அப்புறம் வந்து பெருங்காயம் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. கொஞ்சம் செமி செரிமானம் ஆகட்டும்னு.
இன்னைக்கு தான் என் கமெண்டை படிச்சிருக்கீங்க, thanks. இல்லை அபி, அப்படிலாம் இல்லை, நான் படிப்பேன், எல்லா கமெண்டுமே படிப்பேன். மேக்ஸிமம் வந்து எனக்கு ஒரே பேட் கமெண்ட் தானே வரும். அதனால் வந்து நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் நல்லாவே பண்ணியிருந்தாலுமே படிக்க முடியாது. ஏன்னா எனக்கு அதிக பேட் கமெண்ட் வரும். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைவ்ல இருக்கவங்கெல்லாம் தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்க்ரீனை வந்து டபுள் டச் ரெண்டு தடவை தட்டுனாவே போதும். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை லைக் போடுறதுக்கு. லைக் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஆயிரம் பேர் வர்றா நம்ம லைவுக்கு வந்திருக்காங்க, எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அது ஒரு சந்தோஷம் தான். மற்றபடியெல்லாம் அது ஒன்றும் இல்லை லைக்குக்கெல்லாம். இட்லி சாப்பிட்டேன். நீங்கள்? நான் இன்னும் சாப்பிடலை. வெண்பொங்கல் தான், இனிமேல் தான் சாப்பிட.